ஓகே, வணக்கம் பிள்ளைகள். டே டுவெண்ட்டி ஒனில் வந்து தூரம் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வியை பார்த்துக்கொள்வோம். சரியா? இருபது மாணவர்கள் இருபது நிமிடங்களில் ஒரு கிலோமீட்டர் தூரம் ஓடுவார்கள் எனின் நாற்பது மாணவர்கள் அதே தூரத்தை எத்தனை நிமிடங்களில் ஓடுவார்கள்? சரியா? இப்ப பாருங்கள், முதலாவது நம்மளுக்கு இருபது மாணவர்கள். சரியா? இருபது மாணவர்களுக்கு இருபது நிமிஷம் எடுக்குதாம் ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கு. சரியா? இருபது மாணவர்களுக்கு இருபது நிமிடம் எடுக்குதான் ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கு. அதே போல் நாற்பது மாணவர்களுக்கு எத்தனை நிமிடம் இருக்கும் அதே ஒரு கிலோமீட்டரை போகிறதுக்கு? சரியா? இந்த இடத்துல நம்மளுக்கு தூரம் மாறாட்டி, தூரம் மாறாமல் வந்ததுண்டா விட நம்மளுக்கு எத்தனை மாணவர்களாக இருந்தாலும் சரி விட என்ன வரும்? இருபதாக தான் வரும். தூரம் மாறக்கூடாது. தூரம் மாறினா நிமிடமும் மாறும். சரியா? மாணவர்கள்ன்ற தொகை எத்தனையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தூரம் மாறாமல் இருந்ததுண்டா அதே நிமிடம் தான் நம்மளுக்கு என்ன செய்ய போகுது? விடையாக வரப்போகுது. இதே இடத்துல அஞ்சு மீ கிலோமீட்டர் அப்படின்னு மாறினா நிமிடம் மாறிக்கொண்டே இருக்கும். விளங்கிட்டா? இந்த இடத்துல அதே தூரம் என்று கேட்டதால் மாணவர்கள் மாறினாலும் நிமிடம் மாறாது. அப்போ விட என்ன? இருபது நிமிடம். நன்றி பிள்ளைகள்.